போடுவோம். ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆயா கண்ணு வச்சிரும். ஏன் இந்த போடுங்கப்பா, ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ் போடுங்க. நம்ம முடிச்சுக்கிருவோம். நான் போய் தூங்குறேன், சரிங்களா? Happy happy Christmas. நம்ம இப்பெல்லாம் எல்லா பேருமே எல்லா எல்லா பண்டிகையும் கொண்டாடுறோம், அப்படித்தானே? நாங்களாம் முஸ்லீம் பண்டிகை அன்னைக்கு பிரியாணி செய்வோம், தீபாவளிக்கும் சமைக்கிறோம், கிறிஸ்துமஸுக்கும் நாளைக்கு பிரியாணி செய்வோம், சரிங்களா? நாளைக்கு பிரியாணி, ஓகே. நாளைக்கு கறி எடுத்து மகட்ட கொடுக்குறேன், அந்த பிள்ளை பிரியாணி செய்யும். இந்த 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 பாரு தெரியும், அட்ரஸ் கொடு, நான் அனுப்புகிறேன் சிலுக்கு. ஆ சரி. ஆ கேக்கெல்லாம் நிறையா வந்துருச்சு. ஹாப்பி ஹாப்பி கிறிஸ்மஸ். சாப்பிட்டியா? அப்புறம் சிலுக்கு இந்தா. ஆ ஹாப்பி கிறிஸ்மஸ். சரிப்பா, மணி என்னப்பா ஆகுது? ஆயா வீடியோ போடுங்க, தூ தூங்காதீங்க. I love you ஆயா. I love you, I love you too, I love you, I love you. Pregnant சரக்கு போடலாமா? போடுவோம் போடுவோம். நண்பர்கள் அனைவரும் இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், சரிங்களா? இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு ரொம்ப ஒன்றுமே இல்லை, ஆனால் மன கஷ்டத்துலேயே இருந்தேன். அப்புறம் அப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ சோறு சாப்பிட்டேன், நிறையா சாப்பிட்டேன். சந்தோஷமாக இருக்கேன், சந்தோஷமாக தூங்குறேன். காலையிலுக்கு பாய். வாங்க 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 கேஆர் வாங்க. கசமுசா கேக் எடுத்து கரெக்டாக சிலுக்கு டக்கர் வாயில தின்னுங்க கேக்கு. கசமுசா ஆ வாங்க வாங்க. சாப்பிட்டேன். ஆயா வெயின் வாக்கிட்டு வரேன், குடிக்கலாமா? ஒயின், ஓ ஓ ஓ ஓ ஓ ஒயின் என்ன தெரியுமா? ஒயின் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மருந்து, உங்களுக்கு தெரியுமா? ஐயா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you, love you பாட்டி. சிலுக்கு வாங்க வாங்க வாங்க. கசமுசா எங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க, வாட்ஸ்அப்பில். பாய் ஆயா, பாய் பாய் பாய். நான் கிளம்பவா? எல்லாரும் பாய் போயிட்டீங்க. பத்து பிரியாலாம் போயிட்டாலோ? ஆயா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் ஆயா. வாங்க வாங்க கசமுசா வாங்க. ஹாய் பாட்டி வாங்க. மணி அஞ்சு வாங்க வாங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும், சரிங்களா? கடந்த காலத்தையெல்லாம் மறந்துட்டு புதிதாக வாழ கற்றுக்கள் எல்லா பேரும், சரிங்களா? ஆ பாட்டி நீங்கள் அழகாக இருக்கீங்க, என் தங்க பிள்ளைங்களா. Happy Christmas. Happy bye bye bye. Happy Christmas, happy hi Christmas. அதுக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியல, பாட்டு முடக்கணும். ஹாப்பி கிறிஸ்மஸ். இடுப்பை வளைத்து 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 ஆட வேண்டுமா? தள்ளி வச்சாங்க.
என் மகன் டான்ஸு. சரி, நான் போயிட்டு வரேன். டான்ஸ் ஆடு தாத்தா மாதிரி தாத்தா. சரிங்களா? பாய் பாய், போயிட்டு வரேன்.